தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஐனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்தி நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி பத்து இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை சப்தமி திதி காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் அஷ்டமி திதி. நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை. அதன் பின்னர் ரோஹிணி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு ஒன்பது மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை யோகம் சரியில்லை. அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் துருவம் ஒரு நாளிகை முப்பது வினாளிகை, வியாகாதம் ஐம்பத்தைந்து நாளிகை இருபது வினாளிகை. காரணம் பவம் ஏழு நாளிகை ஐம்பது வினாளிகை, பாலவம் முப்பத்தைந்து நாளிகை நாற்பத்தி இரண்டு வினாளிகை, அகஸ் முப்பது நாளிகை முப்பத்தி எட்டு வினாளிகை, தியாஜியம் பத்து நாளிகை பதினெட்டு வினாளிகை, சீரார்த்த திதி தேய்பிறை அஷ்டமி திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு, நேத்திரம் ஒன்று, ஜீவன் அரை. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு மூன்று நாளிகை முப்பத்து ஆறு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஏழு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய தினம் கார்த்திகை முருகப்பெருமான் வழிபாடு செய்து நலன் பல அடையலாம். மேலும் இன்றைய தினம் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கு உகந்த தினமாகவும் காணப்படுகிறது. வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், மகிழ்ச்சிகரமான நாள். சுகம் கூடும். சுப நிகழ்வுகள் ஏற்படும் வாய்ப்புகளும் அதில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டு. ரிஷபம், எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். செயலாக்கம் உடைய நாள். மிதுனம், தன லாபம் கூடும். சுப செலவுகள் உண்டு. பேச்சில் சாதுரியமாக பேசுவீர்கள். கடகம், லாபகரமான நாள். நீர்வழி தொழில் மேன்மை பெறும். நீர்வழி தொழிலாளர்கள் ஆதாயம் பெறுவர். சிம்மம், குருமங்கள யோகம். சுப நிகழ்வுகள், மனோதிடம் கூடும். காரிய வெற்றி உண்டு. தொழில் வருமான அனுகூலம் சிறப்பாக இருக்கும். கன்னி, பூர்வீக தொழில் செய்பவர்கள் அனுகூலமான பலன்களை பெறுவர். தொழில் வேலை வகையில் லாபம் உண்டு. வெற்றிகரமான நாள். துலாம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். விருச்சிகம், குருச்சந்திர யோகம் மற்றும் கஜகேசரி யோகம். தைரிய நிலையையும் காரிய வெற்றியினையும் மனோதிடத்தையும் ஏற்படுத்தும் மேன்மையான நாள். தனுசு, காரிய ஜெயம் கூடும், வெற்றிகள் உண்டு, சுப செலவுகளும் உண்டு. மகரம், புத்திர அனுகூலம், புத்திரர்கள் மேன்மை பெறுவர். சுப காரியங்கள் செய்வதில் ஆர்வமாக செயல்படுவீர்கள். சுப முகூர்த்த செயல்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கும்பம், குரு மங்கள யோகம், சுப நிகழ்வுகள், பணப்புழக்கம் அதிகரிக்கும், காரிய வெற்றியும் உண்டு. மீனம், காரிய ஜெயம், எடுத்த காரியம் வெற்றி பெறும், புகழ் பெறுவீர்கள், லாபம் அதிகரிக்கும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. இரவு யமகண்டம் இரவு மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகன் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. கரணன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. காலன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு தென்மேற்கு. பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு நகைகள் வாங்க, ஆடை உடுத்த, கடை திறக்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.